போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், நகர அபிவிருத்தி அமைச்சராக பிமல் ரத்நாயக்க பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். அவர் இதுவரை பதவி வகித்த துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவிக்கு அனுர கருணாதிலக நியமிக்கப்பட்டுள்ளார். அனுர கருணாதிலக இதற்கு முன்னர் வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சராக பதவி வகித்தார். இதுவரை காணி நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக பதவி வகித்த சுசில் ரணசிங்க வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நேரியல் வளங்கள் அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டார். இதனிடையே பிரதி அமைச்சர்கள் 10 பேரும் ஜனாதிபதி முன்னிலையில் இன்று பதவிப்பிரமாணம் செய்து கொண்டனர். தொழில் அமைச்சராகவும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும் செயற்பட்ட கலாநிதி அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இதற்கு முன்னர் நிதி பிரதி அமைச்சராக பதவி வகித்த கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும நிதி அமைச்சின் செயலாளராக ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை வீடமைப்பு பிரதி அமைச்சராக பணியாற்றிய DP Sarath வீடமைப்பு, நிர்மாணம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சராக பதவி வகித்த முனிர் முழஃபர் சமய மற்றும் கலாசார அலுவல்கள் பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக பதவி வகித்த எரங்க குணசேகர இன்று நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராக ஜனாதிபதி முன்னிலையில் பதவியேற்றார். சுகாதார மற்றும் ஊடக பிரதி அமைச்சராக பதவி வகித்த முதித்த ஹங்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். 5 புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதி அமைச்சர் பதவி இன்று வழங்கப்பட்டது. அரவிந்த் செனரத் விதாரண காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். தினிது சமன்குமாரன் இளைஞர் விவகார பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டார். யோடி நிஷாந்த் ஜெயவீர பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். கலாநிதி கௌசல்யா ஆரியரத்ன வெகுசன ஊடக பிரதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். MIM Arham எரிசக்தி பிரதி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்.
அமைச்சரவை மாற்றம் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் பிரஸ்தாபிக்கப்பட்டது.
අද උදෑසන වෙනකොට ආණ්ඩුව කෙරෙහි.
அரசாங்கம் தொடர்பில் இன்று காலை நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை பிறந்திருக்கும். இன்று காலை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவுக்கு சிவில் விமான சேவைகள் மற்றும் துறைமுகங்கள் அமைச்சும் நீக்கப்பட்டுள்ளதாக செய்தி ஒன்றை பார்த்தேன். கொள்கலன் பிரச்சினையின் காரணமாக நீக்கியுள்ளார்களோ தெரியவில்லை. அவரை நீக்கியுள்ளீர்கள். அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கின்றேன்.
ඒ සම්බන්ධයෙන් අදාළ ඒ අමාත්‍යාංශ සංශෝධනය පිළිබඳ ඉදිරියේදී පාර්ලිමේන්තුව වාර්තා කරයි.
ஆம், விடயத்தோடு தொடர்புடைய அமைச்சு மறுசீரமைப்பு தொடர்பில் எதிர்காலத்தில் பாராளுமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும்.
එහෙම ඉවත් කිරීමක් නෙමෙයි සිද්ධ වෙලා තියෙන්නේ.
அவ்வாறான எந்த நீக்கமும் இங்கு செய்யப்படவில்லை.
විෂයන් අපි වඩාත් උචිත විදිහට අපේ අරමුණ කරා යෑමට යම් සංශෝධන ටිකක් ඒ අලුත් වගකීම් අපේ අරමුණ කරා යෑමට යම් සංශෝධන ටිකක් ඒ අලුත් වගකීම ඊට වඩා වැඩි වගකීමක් එතුමාට පැවරලා තියෙනවා.
எமது இலக்கை மேலும் சரியான முறையில் அடைவதற்காக விடயத்தானங்களில் சில திருத்தங்களை செய்துள்ளோம். அவருக்கு ஒரு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அது அதனை விடவும் பெரிய பொறுப்பு. எதிர்காலத்தில் அது தொடர்பில் உங்களுக்கு அறிவிப்போம்.
ඒක ඉදිරියේදී දැනුම් දේවි.
இதேவேளை பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து, பெருந்தெருக்கள், நகர அபிவிருத்தி அமைச்சராக இன்று கடமைகளை பொறுப்பேற்றார்.
විපක්ෂය මේ නොයෙක් චෝදනා ඉදිරිපත් කරනවා මේ වෙද්දී එතුමාව.
எதிர்க்கட்சிகள் பல குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றன. தவறை மூடி மறைப்பதற்கு நீங்களும் முயற்சித்ததாக தர்க்கம் ஒன்றை முன்வைக்கின்றனர்.
වැරදිව හරවන්න මේක කළා කියලා තමයි මේක අර්ථකථනය කරන්නේ.
අපිට පේන දේ තමයි අර ඒගොල්ලන් අපි කරන අපි සද්භාවයෙන් කරන කිසිම දෙයක් අගය කරන්නේ හෝ අඩු ගානේ කියන්නේ විවේචන නොකර සිටීමේ ප්‍රතිපත්තියක්වත් තියෙන විපක්ෂයක් නෙමෙයිනේ තියෙන්නේ.
நல்லெண்ணத்துடன் செய்யும் எந்த விடயத்தையும் பாராட்டக்கூடாது அல்லது குறைந்தபட்சம் விமர்சிக்காமல் இருக்கக்கூடாது என்ற கொள்கையை கொண்ட எந்த எதிர்க்கட்சியேனும் நாட்டில் இல்லை என்பதனையே அவதானிக்க முடிகிறது.
මං හිතන්නේ ඇත්තටම මේ අහෝසි වෙච්ච ෆොසිල් වෙච්ච විපක්ෂයක් ඉතින් මට අදාළව ගත්තොත් මං හිතන්නේ මාව ජජ් කරන්නේ එක මම, දෙක මගේ පක්ෂය, මගේ පවුල, අම්මා තාත්තා දරුවෝ සහ
என்னை பொறுத்தவரை என்னை மதிப்பிடுவது நான் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்தது எனது கட்சி, எனது குடும்பம், எனது பெற்றோர்கள், பிள்ளைகள் மற்றும் சமூகம். நான் எதிர்க்கட்சியின் சான்றிதழ் பெறுவதற்கு எதிர்பார்க்கவில்லை. எனது கட்சி மற்றும் ஜனாதிபதி நம்பிக்கை வைத்திருந்தால் நான் குழப்பமடைய தேவையில்லை.
සමාජය. මම විපක්ෂයෙන් සහතික ගන්න බලාපොරොත්තු වෙන්නේ. මගේ පක්ෂය සහ ජනාධිපතිතුමා විශ්වාසය වෙනවා නම් මං හිතනවා මම කලබල විය යුතු නැහැ.
எதிர்க்கட்சியில் உள்ள மரியாதையற்ற குழுக்கள் கூறுவதற்கு அமைய நான் குழப்பமடைய தேவையில்லை. யாராக இருந்தாலும் எவ்வாறான சோதனை நடவடிக்கைகளை வேண்டுமானாலும் முன்னெடுத்து ஏதேனும் பிழைகள் இடம்பெற்றிருந்தால் அதனை நிரூபித்து காட்டுங்கள்.
විපක්ෂයේ ඩෙස්පරේට් කණ්ඩායම් කියන දේවල් අනුව. ඒ වගේම ඕනම දෙයක් ඕනම කෙනෙක්ට පුළුවන් පරීක්ෂණ කරලා මොන හරි වැරදි වෙලා තියෙනවා නම් ඒ ඔප්පු කරන්න.